நாய்க்கு உணவு கொடுப்பவர்கள் இந்த தப்பை மட்டும் செய்யாதீர்கள். பொதுவாகவே நாய் வளர்ப்பதற்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். சிலர் விதிகளில் இருக்கும் நாய்களுக்கு உணவு கொடுப்பார்கள். நாய் என்பது ஒரு நன்றியுள்ள ஜீவன். ஒரு முறை நாம் அவர்களுக்கு உணவு கொடுத்து விட்டால் நமக்கு பாதுகாவலராக மாறி நன்றியுடன் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஜீவன்களுக்கு நாம் உணவு கொடுக்கும் போது சில தவறுகளை மட்டும் செய்துவிடக்கூடாது. அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களுக்கு நாய் வளர்க்க பிடிக்குமா என்று எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. எச்சில் கையில் நாய்க்கு உணவளிப்பது தோஷத்தை உண்டாக்கும். வீட்டில் இருக்கும் நாய்கள் ஊளையிடுவது வீட்டில் அசுப நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. நாய்க்கு முதலில் உணவளிக்காமல் நாம் முதலில் உண்டு பின்பு உணவளிப்பதும் தோஷத்தை உண்டாக்கும். ஒரு நாய்க்கு முறையாக உணவளிப்பது வில்வ மரத்திற்கு ஒரு குவளை நீர் ஊற்றுவதற்கு இணையான பலன்களை தரும். ஜோதிடத்தின்படி நாய் என்பது பைரவருடைய வாகனமாக இருக்கிறது. நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும்.